அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா 48:17, பிரயோஜனமாயிருக்கிறதை நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஆமேன். நாம் நடக்க வேண்டிய வழியிலே கர்த்தர் நம்மை நேர்த்தியாய் நடத்துகிறவர். அவர் நம்மை நடத்துகிற கர்த்தர். அவர் நம்மை நடத்துவார், நம்மை போதித்து நடத்துவார், ஆலோசனை கொடுத்து நம்மை நடத்துவார். இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்தி கொண்டே இருக்கிறார். நீங்கள் அதை அனுபவிக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையிலே இதுவரைக்கும் நீங்கள் அனுபவித்து தான் வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய வறட்சியான காலங்களிலும் உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் கர்த்தர் நடத்தி கொண்டே இருக்கிறார். கர்த்தர் நடத்துகிற பாதை மிகவும் ஆச்சரியமானவைகள். ஆமேன், ஹல்லேலூயா. யாருமே ஆண்டவர் என்னை நடத்தலைன்னு சொல்லவே முடியாது. நடத்தும் போது பாருங்களேன், அவ்வளோ நம்ம ஆச்சரியப்படுவோம். சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறவர், நம்முடைய தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறவர், ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை பின்தொடர வைக்கிற தேவன். ஆமேன். தேவனுடைய நடத்துதலுக்குள்ளாக இவ்வளோ மேன்மைகள், இவ்வளோ ஆசீர்வாதங்கள் மறைந்திருக்கிறது. ஸோ அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை நடத்தும் போது உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நிறைய நேரங்கள்ல சிலருடைய வாழ்க்கையில இனி நம்ம என்ன செய்ய போறோம், இனிமே என் வாழ்க்கை எப்படி இருக்கும். நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்களேன், கணவனை இழந்த உடனே பெண்கள் அழுகிற காரியம், இனி நான் என்ன செய்வேன், இனி என் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க கலங்குறீங்களா? ஆண்டவர் உங்களை நடத்துகிற தேவன். எத்தனையோ பேரை நடத்தினாரே. ஆமேன். உங்களையும் ஆண்டவர் நடத்துகிற தேவனாய் கடந்து வருவார். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக மேக ஸ்தம்பம், அக்னி ஸ்தம்பம் அவர்களை வழிநடத்துவதற்காக அவர்களுக்கு முன் சென்றது. ஆமேன். அதே போலதான் இன்றைக்கும் கர்த்தர் உங்களை நடத்தும்படி உங்களுக்கு முன் செல்லுகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எரிகோ பாருங்க, எரிகோ அவர்களுக்கு முன்பாக ஒரு தடையாக நின்றது. அப்போ ஆண்டவர் அவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார், ஆலோசனை கொடுத்து நடத்துகிறார். உங்க இஷ்டப்படி நீங்க போங்கன்னு சொல்லலை, நீங்க போய் யுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லலை. ஆண்டவர் ஒரு வழியை காட்டினார். இப்படி அவர்களை நடத்தி அந்த எரிகோ பட்டணத்தை பிடிக்கும்படி கர்த்தர் உதவி செய்தார். ஆமேன், ஹல்லேலூயா. அந்த எரிகோவின் அலங்கம் இடிக்கப்பட்டது. இத்தனை ஆண்டுகளாக எகிப்திலிருந்து வனாந்தரத்தின் வழியாக நடத்தி வந்த கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்கள் அன்றைக்கு எரிகோவை தகர்த்து கானானுக்குள் பிரவேசிக்கும்படியாக அவர்களை நடத்தினார். ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்காக ஒரு வழியை திறக்கப் போகிறார். ஆமேன். இதுவரை நடத்தினாரே, நீங்க சந்தேகப்படாதுங்க. இனிமேலும் உங்களை நிச்சயமாய் நடத்துவார். கர்த்தரே உங்களுக்கு முன் சென்று வழியை திறந்து கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா, சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உன் வழிகளிலெல்லாம் உங்களை காக்கும்படி தூதர்களுக்கு கட்டளையிடுவாராம். ஏனென்றால் வழிகளை பார்க்கும்போது சிங்கம் இருக்குது, பாலசிங்கம் இருக்குது, வலுசர்ப்பம் இருக்குது, ஆனால் அவைகளை எல்லாம் நீ மிதித்து போடுவாய் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமேன், ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை நடத்தும் போது எப்பேற்பட்ட வலுசர்ப்பமா இருந்தாலும், எப்பேற்பட்ட பாலசிங்கமா இருந்தாலும் அத்தனை கேடுகளை நாம் மிதித்து தாண்டி செல்லும்படியான ஒரு பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் இதுவரை நடத்தினார், நம்மை நிச்சயமாய் இனிமேலும் நடத்துவார். அவர் நடத்தும் போது நாம் கம்பீரித்து மகிழ்வோம். நாம் ஆனந்த களிப்போடு ஆண்டவரை துதிப்போம். ஆமேன், ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு 40 ஆண்டுகள் குறைவில்லாமல் நடத்தின கர்த்தர் அவர்களுடைய வழிகளில் ஒன்றும் குறைபடவில்லை என்று நாம் வாசிக்கிறோம். தேவன் நடத்தினால் நம்முடைய வாழ்க்கையும் ஒரு குறைவும் இல்லாமல் ஆண்டவர் நடத்துவார். இன்றைக்கு இருக்கிற நீங்க சூழ்நிலையை நீங்க பார்க்காதுங்க. இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகளில் நீங்கள் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை நடத்தி உங்கள் தலையை உயர்த்தி உங்களை கம்பீரிக்க செய்வார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை நடத்துகிற தேவனப்பா. பிரயோஜனமாயிருக்கிறது எங்களுக்கு போதித்து நீர் எங்களுக்கு நடத்துகிற தேவன். எங்கள் மேல் கண் வைத்து எங்களுக்கு ஆலோசனை கொடுத்து எங்களை நடத்துகிறவரப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் எத்தனையோ பேர் ஆண்டவரே இனி என்ன செய்வோம் என்று கலங்கி இருக்கிற நேரத்திலே என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை நடத்துகிற தேவனாய் கடந்து வருகிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை நேர்வழியாய் நடத்துங்க. நன்மையும் கிருபையும் உம்முடைய பிள்ளைகளை தொடரச் செய்வீராக. ஆண்டவரே, சத்துருக்களுக்கு முன்பாக அவருடைய கொம்பை உயரப்பண்ணுகிற தேவனப்பா, நீர் நடத்துகிற பாதைகள் எங்களுக்கு செவையா இருக்கும். என் ஆண்டவர் நடத்துகிற பாதைகள் எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அப்படிப்பட்ட மேலான பாதைகளில் நீர் எங்களை நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை நடத்தி மேன்மையான ஸ்தானத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். God bless you.